Hello, good morning. பாருங்க, மணி 5:55, 6க்கு 5 நிமிஷம் இருக்குது. வாச தொளிச்சாச்சு, பசங்களே தொளிச்சிட்டாங்க. மழை லேசாக தூறுது. மழை தூறுது இப்போ தான். வாச தொளிச்சாச்சு, அது லேசாக தூறல் வருது. சாக்கு எடுத்துடலாம். பெரிய தம்பி மட்டனுக்கு கிளம்பியாச்சு, அதுங்க ரெடி ஆகுது. மட்டனுக்கு கூட எடுத்தாச்சு. சரிம்மா, ஆ பாய். உங்கள் அப்பாவை பட்டறையில் இருப்பாங்க, கூட்டிகிட்டு போயிடுவோம். பாருங்க, வெளியில் கிளம்பிட்டோம். பட்டறை பழைய சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறேன்னா, எங்கள் மாமியோட தம்பி இறந்து இப்போ 62 நாள் ஆயிடுச்சு. அதுக்கு சூடை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி லாஸ்ட் நாள். கிளம்பிட்டோம். நாங்கள் 3 பேர் மட்டும், நான் எங்கள் வீட்டுக்காரர் மாமியார் 3 பேர் மட்டும் கிளம்பிட்டோம். ஆப்பக்குடல் தாண்டி பாருங்க, கொஞ்சம் தூரம் வந்தோம். அதே பாருங்க கடையை, அத்தனை மீன், சூப்பர், நல்லா கூட்டம். அது மீன் கடையில் தான் ரொம்ப அதிகமாக கூட்டமாக இருக்குது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
பெருந்தலையூர் மட்டன் சிக்கனோட மீன் இப்போ அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, இப்போ மீனே தான் அதிகமாக. இப்போ எங்கள் தம்பியெல்லாம் அதிகமாக விரும்பவே மாட்டேங்குது மீனெல்லாம் பார்த்திங்கன்னா. அதை எங்களுக்கே எடுத்து சாப்பிட வைக்க தெரிய மாட்டேங்குது. தேட்டர், விஜயன் தேட்டர், பெருந்தலையூர். 7 மணிக்கு கிளம்புனோம், 7:22 பெருந்தலையூர் வந்துட்டுருக்கோம். 6 to 7 நாங்கள் இங்கேயே நாங்கள் 7:20 போகிறதுக்கு மணி 8:30 ஆயிரும். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. 8:10 ராசா கோயில் கிராஸ் பண்ண கரெக்டாக 8:10 ஆயிருக்கு. எங்கள் நங்கையா வீட்டு குலதெய்வம், அவை சாத்தந்தி கூட்டத்துக்காரரு, அவங்களுக்கு இது ராசா கோயில். குமராவலசு தாண்டியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 8:20.
8:16. சண்முகநாதபுரம் இதுலேருந்து அப்படி மணி 8:30. நாங்கள் வரையிலே பூஜை முடிஞ்சுது. எல்லாம் டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. 10:20 கிளம்பிட்டோம். பாருங்க, பேக்கரியில் நின்று அவங்க மட்டும் டீ குடிச்சிட்டு வந்தாங்க. நாங்கள் பஜ்ஜி எங்களுக்கு சூடாக வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க பஜ்ஜி சாப்பிட்லாம். 10:20க்கு காரில் வந்து நல்லா தூங்கிட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு, உப்புமா, இட்லியெல்லாம் சாப்பிடங்காட்டி ஒன்றுமே தூக்கம் சமாளிக்க முடியல. 10:20 வீடியோ போட்டேன் கிளம்பிட்டோம்னு. பாருங்க மணி 4. நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. அதுக்கு தான் காலையில் நாங்கள் டிஃபனே போடுறதில்ல பாருங்களேன், காலையில் சாப்பாடே தான். என் தான் டீ போட கீழே கிளம்புறேன். இன்னைக்கு சண்டே மட்டன் சிக்கன் எல்லாம் நைட்டு தான். மணி 5:40. பால் பீச்சினதே 4 மணிக்கு மேலே மாட்டை கொண்டு வந்துட்டேன். நேற்றுக்கு அங்கே சர்வீஸ்லேருந்து பார்த்தேன் பில்லு நிறையா இருந்தது. எங்கள் காட்டிலையும் பார்த்திங்கன்னா தீந்துருச்சு. சரி மேவு இருக்குதுன்ட்டு பில்லு கொண்டு போய் கட்டியிருக்கிறேன். என்ன பைக்கு காரெலாம் வர்றதுனால மாடு வரமாட்டேன்னுச்சுன்னு செல்ல வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ மாட்டை பிடிச்சா இருக்க போகிற மணி 6 ஆக போகுது, 5:40. மாட்டை இதில் தான் கொண்டு வந்து கட்டியிருக்கிறேன். மத்தியானம் மாட்டை கட்டிட்டு நகைப்பழம் பொறுக்குன்னு பாரு. சூப்பரான வளம் நிறையா இருந்திருக்குது. இது நாள் வரைக்கும் இங்கே பார்க்காம விட்டுட்டேன். படுத்தா போட்டு பொறுக்கிட்டேன். மதியானமே கொண்டு போய் வச்சிட்டேன் வீட்டில். ஃபோன் எடுத்துகிட்டு வரல. பைக்கெல்லாம் வர்றதுனால மாடு மிரண்டுக்குதுன்ட்டு ஒவ்வொன்றா கொண்டு வந்து சேர்த்துறக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. மாற்றிட்டு பாருங்கள், இது வேறு மாதிரி இருக்கலை. இது பாருங்க கலர் பியூர் ஒயிட்டாக இருக்குது. மாடு கட்டையில் மதியம் பார்த்தேன் பாருங்க, வெள்ளை இருக்கலைன்னு சொல்லுவாங்க இந்த இதுக்கு. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. இது வேறு கலர்.
கலரே சேம் பாருங்க, இது கலரு நல்லா கிட்ட பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த கலர் வித்தியாசம். நிறைய வந்து கேட்பாங்க வெள்ளர் இருக்கல இருக்கா உங்கள் தோட்டத்துலேன்ட்டு. ஆனால் இங்கே இடத்து பார்த்தீங்கன்னா பக்கம், ஆனால் தடையில் வருங்களேன் இந்த பக்கம். இது வேற ஒருத்தர் இடம், எங்களுக்கு பட்டறைக்கும் வருங்க இந்த பக்கம் வயல். இங்கே பங்கு இதை தடை இதுதான் பாருங்களேன். புல்லு நிறைய கிடக்குங்காட்டி தான் கொண்டாந்து கட்டியிருக்கிறேன். கொண்டு போகிறக்குள்ள வேணால் போதும் போதும் ஆயிரும் பாருங்களேன். பயந்துக்குது, வெளியிலே வந்ததில்லை தோட்டத்துட்டு. அதனால் பைக்கு கார் வந்தாவே மதியானம் மூக்குனாங்க அவரு வந்துருக்கு, இழுத்துட்டு போன வேகம். நீ பிடிச்சிட்டு கிளம்பிடு, மணி 6 ஆயிடுச்சு. நீ ஒன்றா பிடிச்சிட்டு போயிட வேண்டியதுதான். இதே 6:30 ஆயிரும் முனைங்க கொண்டு போய் சேர்த்துறக்கு. எங்கள் பசங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே கொண்டாடவே முடியல. பிச்சுட்டு மூக்கினாங்க அவரு அறுத்துட்டு போயிருக்கு வந்த வேகம். பாருங்க, நகைப்பழம் பொறுக்கிட்டு வந்தேன். சூப்பராக இருந்துச்சு காய் பழம், அவ்வளோ டேஸ்ட்டு. அப்படியே அந்த தோட்டத்தில் வரும் கீரை இருந்தது, சிறுகீரை கத்தை 10 ரூபாய்ன்னு கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது. மருந்தே அடிக்கிறதில்ல அவங்க. அதனால் நகைப்பழம் யார் யாருக்கு பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிளகுபொடி உப்பு எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட் இது. படுத்தா போட்டு உலுக்கிட்டு வந்த ஒரு துளி மண் இல்லாமல் உலுக்கிட்டு வந்தேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பசங்க லீவுன்னு அவங்களே உலுக்குனாங்க. சூப்பராக இருக்குது பழம். சரி, நீ டிஃபன் வேலையை ஆரம்பிக்கலாம். ஹலோ வாங்க, டிஃபன் ரெடி. தோசை, தோசைக்கு மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவியாட்டு வச்சுருக்குது. தம்பிக்குமே ஈரல் எடுத்து தனியாக செஞ்சது. அதிலே வருங்க எலும்பு குழம்பு, எலும்பு மட்டும் அஞ்சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். எலும்பு குழம்பு கலக்கி ஃபுல் ஃபைலு. வாங்க சாப்பிட்லாம்.